விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்காசோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் ரெண்டு பேர் கால் பண்ணியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அவங்க வந்து என்ன கேள்வியாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து மக்காசோளம் பயிர் பட்டு பயிரிட்டு வந்து பார்த்திங்கன்னா நூறு நாள் பக்கமாக ஆயிடுச்சு. என் சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதி வரைக்கும் சோள கதிர்கள் இருக்குது, அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதோட மணிகள் இல்லை, பாதி மணிகள் இருக்குது, பாதி மணிகள் இல்லை, பாதி பூட்டைக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பிரச்சனை எதனால் ஏற்படுது, இதை எப்படி சரி பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலிலே பதில் சொல்லிட்டோம். இன்னும் நிறைய விவசாயிகளும் இதே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா நல்லாயிருக்குன்னு கேட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ நம்ம போடுறோம். இந்த பிரச்சனை எதனால் ஏற்படுது, இதை எப்படி சரி பண்ணணும், இல்லை இதை சரி பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலான விஷயங்களையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கன்னா, நிறையா மக்காசோளம் பயிரிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இது எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி தெரியாது. என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரகம் போன இந்த பிட்டு ஊன்னா இந்த ரகம் வந்து பாதி தான் க வந்துச்சு, பாதி வரலை அப்படின்னு சொல்லி வெரைட்டி மேலே குறை சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் அப்படி ஒரு விஷயம் அது கிடையாது. ஸோ அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம், ஓகேங்களா. இதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெச் இஷ்யூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்காசோளத்தில் ட்ரெச் காப் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். எதனால் ஏற்படுது அப்படின்னா, மொதல் விஷயம் லோ ரெயின்ஃபால் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக, எதிர்பார்த்ததை விட மழை கம்மியாக இருக்கும் போது இந்த ஒரு பிரச்சனை வரும், ஓகேங்களா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹை டெம்பரேச்சர், வெயில் சூரிய வெளிச்சமோ இல்லை நிலத்தடியில் இருக்கக்கூடிய அந்த வெப்பமோ அதிகமாகும் போது அதிகமாகும். அண்டு சன்லைட்ஸ், ஒரு சிம்பிளான விஷயங்க, வறட்சி ஏற்பட்டால் இது வரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வறட்சினா மழை பெய்யாத போகிறதும் வறட்சியில் தான் வருது. எப்போ சூரிய ஒளி அதிகமாக, அதாவது எக்ஸஸாக, அது இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸஸாக போயிட்டுருக்கு, வெளியே தலையே காட்ட முடியல. ஸோ அப்படி இருக்கிறப்ப வரும். ஸோ அந்த சூரிய ஒளி கதிர்கள் அதிகமாக இருக்கிறதுனால நிலத்தோட டெம்பரேச்சர், பூமியோட டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா பூமி சூடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுது. இதன் காரணமாக தான் இது வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இது வந்து நீ சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாதவங்களுக்கு நீ சொல்லக்கூடிய அந்த லோ ரெயின்ஃபால் செட் ஆகும், ஓகேங்களா. ஆனால் நான் வந்து தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரும், ஓகேங்களா. இப்போ நீங்கள் தண்ணி கட்டிகிட்டு இருக்கீங்க, எல்லாமே ஓகே. நீங்கள் வந்து இலைகள் மேலே தண்ணியை தெளிக்கிறீங்களா? கிடையாது. என்ன விஷயம் அப்படின்னா, செல்கள், அதாவது பார்த்திங்கன்னா இலைகள் மேலே இருக்கக்கூடிய மெம்பரான்ஸ் இருக்கு இல்லையா, செல் மெம்பரான்ஸ், அந்த மெம்பரான்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெப்பத்தின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடுது. அப்படி டேமேஜ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா குளோரோஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அந்த ஃபோட்டோசிந்தசிஸ், ஒளிச்சேர்க்கை, சூரிய ஒளி ஒளிச்சேர்க்கை ஏற்படுது இல்லையா, இது மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறது வந்து பார்த்திங்கன்னா தடைபெறுது. அப்படி தடைபெறும் போது இந்த பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இன்ஹாபிசேஷன் சொல்லுவாங்க, ஓகேங்களா. சுவாசிக்க முடியாத பார்த்தா இப்போ செடிகள் எல்லாமே காற்றை சுவாசிக்க செய்யும், ஓகேங்களா. இதுமாதிரி cell membranes, outer cell membranes எல்லாமே டேமேஜ் ஆகிறதுனால அதால் சரியான சுவாசிக்க முடியாது, அந்த ஒளிச்சேர்க்கை ஏற்படுறதுல பெரும் பிரச்சனை வரும், ஓகேங்களா. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா எந்த டைமில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈல்டு அஃபெக்ட் பண்ணோம் அப்படின்னா pollination அண்ட் fertilization சொல்லுவாங்க. அது ஒரு டைம் பீரியட் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த டைம் பீரியடில் இதோடைய தாக்குதல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வெயிலோட தாக்குதலோ இல்லை தண்ணீர் பற்றாக்குறையோ வெயிலுடைய தாக்குதலோ இல்லை தண்ணீர் பற்றாக்குறையோ அந்த குறிப்பிட்ட டேஸில் வந்து நடந்துச்சு அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு பத்து பாஞ்சு நாட்கள் நம்ம வந்து அந்த பயிரை காப்பாற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கிடையாது. நான் என் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே அது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன், டிசம்பர் இருபத்தி ஒன்றில் நான் ஊன்றேன், முப்பது வரைக்கும் இல்லை ஜனவரி பாஞ்சுக்குள்ளே நீங்கள் ஊனிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பக்காவாக எஸ்கேப் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஊன்றீங்க அப்படின்னா வேல்கள் அதிகமாகிடும், மழையில் அதாவது பார்த்திங்கன்னா மகசூல் குறைபாடு ஏற்படும், pollination ஏற்படாது, ஃபெர்டிலைசேஷன்லாம் நடக்காது அப்படிங்கிறத நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணும் போதே பண்ணிக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த வீடியோவில் கூட கீழே கேட்டிருந்தாங்க, நான் பிப்ரவரி மாதம் இப்போ தான் ஊன போகிறேன், இப்போ நான் என்ன வெரைட்டி ஊனா நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனுமே கொடுக்கலான்னு சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து மக்காசோளம் ஊன்றது வேஸ்ட்டு, ஊனிங்கன்னா ஈல்டும் எடுக்க முடியாது, சோளத்தையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம், ஓகேங்களா. ஓகே, நம்ம நம்ம டாப்பிக்கில் வந்துடும். ஓகே, இது எந்த டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியாக அந்த நாற்பது நாட்களில் இருந்து தொண்ணூறு நாட்கள் இந்த டைம் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா flowering ஸ்டேஜ் அப்படின்னா pollination ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூ வந்து மேலே வரக்கூடிய பூவும் பெண் பூவும் ஆண் பூ பெண் பூ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மகரந்தமாகி வெளியே வர ஸ்டேஜ், ஓகேங்களா. ஐம்பது நாட்களில் பூ வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் வெயிலோட தாக்கங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா pollination ஏற்படுறதுல பிரச்சனை ஏற்படும், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆல்ரெடி சொன்ன மாதிரி செல் மெம்பரன்ஸ் உருவாகிறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூ ஆகிடும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூரிய வெளிச்சமும் மீடியமாக இருக்கணும், ப்ளஸ் தண்ணீரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு விட்டுட்டு இருக்கணும். ஆக்சுவலி என் ஃபீல்டுலேயே கூட ரிவ்யூ வீடியோ போட்டிருப்பேன், ஒரு சில இடங்களில் இது மாதிரி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். காரணம் என்னன்னா ஒரு எழுபது டு எண்பது நாள், அதை பார்த்திங்கன்னா ஒரு நடுவில் ஒரு பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சனல் ரீசன்ஸ்னால வெளியே போயிட்டோம். அந்த டைமில் தண்ணி சரியாக கட்ட முடியலை, ஓகேங்களா. உள்ளே போய் யாரும் திருப்பி விட்டு எடுத்து வர்றதுக்கு டைம் இல்லை அவங்களுக்கு. ஸோ அந்த ஒரு பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ரெண்டே தண்ணி தான் கட்டியிருந்தாங்க. ஸோ அதோட எஃபெக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா அது அது மாதிரி மாறினதுக்கான ஒரு விஷயங்கள், அது சரியாக மணி பிடிச்சி வராதுக்கு. முக்கியமாக இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா பூ வந்ததுலேருந்து பால் ஏறி ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் நம்ம தண்ணீர் பாய்ச்சியே ஆகணும், ஓகேங்களா. ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது நம்ம தண்ணி பாய்ச்சணும்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆக முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்ல முடியாது, எயிட்டி பர்சன்டேஜ் எஸ்கேப் ஆகலாம். ஏன்னா மீதி இருக்கக்கூடிய அந்த இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒளிச்சேர்க்கை ஏற்படுறதுல இருக்க ஒளிச்சேர்க்கை ஏற்படுறதுல இருக்க பிரச்சனையை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடியது, ஓகேங்களா. ஸோ அதனால் இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதிகப்படியான வெப்பங்கள் மட்டுமே. ஸோ அதனால் நான் வந்து இந்த வெரைட்டி வந்து ப்ராப்ளமாக இருக்குது, இந்த வெரைட்டி வந்து எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த நண்பர்களுமே வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி மேலே குறை சொல்லாதீங்க. நம்ம பயிரிட்ட டைம் வந்து பார்த்திங்கன்னா அதுமாரியான டைம் அப்படிங்கிறதால தான் பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு சஜஷன் கொடுத்துருப்போம், இந்த டைமில் வந்து சோளம் ஊனாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அதே தான் இப்பயும் சொல்கிறேன். அந்த டைம் பீரியடில் நீங்கள் சோளத்தை ஊன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது மக்காசோளம் மட்டும் கிடையாது, காய்கறி பயிர்கள் முதற்கொண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்து காய் காய்க்கிற டைமில் வெயில் அதிகமாச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லா வகையான பயிர்களும் எல்லா வகையான சோள ரகங்களுக்குமே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இது எது எதெல்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா செடியோட வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அஃபெக்ட் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. அண்ட் செடிகள் சைடு இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சளாக வந்து பார்த்து மாறி போய் தொங்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இதில் வருது. இல்லை இது ரீசன் இல்லைடா வேறு ரீசன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாச்சும் ரீசன்ஸ் நினச்சிங்க இல்லை உங்களுக்கு தெரியுது அப்படின்னா தயவு செஞ்சு என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரன்ச்சிங் காப் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதனால தான் ஏற்படுது. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பாதி கதிர்கள் வந்து பாதி கதிர்கள் வராது இருக்குது. கதிர்கள்னால் அந்த பால் பிடிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் பிடிச்சிருக்கும், அதுக்கு மேலே பால் பிடிச்சிருக்காது, அப்படியே லைட்டாக மேலே இருக்கும். அதோட ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா கூடவே உங்களுக்கு வீடியோ அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள். ஸோ இதை தான் அவங்க சொல்கிறாங்க. நான் கேட்ட வரைக்குமே இதை தான் சொன்னாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் உண்மையான காரணம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? நான் கேட்ட வரைக்கும். இல்லைப்பா இதில் வந்து நீ சொன்னது கரெக்டு தான், ஆனால் இதில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது, இந்த இடத்துல ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா தப்பை தயவு செஞ்சு மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து நிறையா விவசாயிகள் பார்க்குறாங்க, அவங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகே இந்த இடத்துல தப்பாக சொல்லியிருக்காங்க, இது இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தேவைப்படக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். தயவு செஞ்சு இதற்கு மேலே யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பதினஞ்சு இருபதுக்கு மேலே, அதாவது பதினஞ்சுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மக்காசோளம் பயிரிட தேவை. நான் வந்து டிசம்பர் இருபத்தொன்று மக்காசோளம் ஊன்னேன், எனக்கே வந்து பார்த்திங்கன்னா செம்ம அடி ஈல்டில். ஓகேங்களா? ஏதோ கொஞ்சம் தப்பிச்சு வந்து சேர்ந்துருச்சு. இதுவே இப்போ ஜனவரி பத்தாந்தேதி பாஞ்சாந்தேதிக்கு மேலே ஊன்னவங்க, பிப்ரவரி மாதம் ஊன்னவங்களை சோளம்லாம் நான் வந்து நேற்று ஒரு பகுதிக்குள்ளே சும்மா ஒரு பொலிட்டிக்கல் விஷயமா வெளியே போயிருந்தேன். ஸோ அந்த பகுதியில் பார்க்குறப்ப எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது டு எழுபது நாள் சோளம் ஃபுல்லாக காஞ்சி அப்படியே தொங்கி போய் இருக்குது, வாடி போய் கிடக்கு. அதெல்லாம் தண்ணி விட்டாலும் வராது, மழை பெஞ்சாலுமே வராது, டோட்டலாக வேஸ்ட்டு. அவங்க உரம் வச்சுருக்காங்க, மருந்து அடிச்சிருக்காங்க, விதை வாங்கினாங்க அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு பாஞ்சாயிரரூவா பதினாறாயிரரூவா நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிற விஷயம் இதுதான். தயவு செஞ்சு கரெக்டான டைமில் நம்ம கரெக்டாக பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்கள், இல்லைன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க, நஷ்டமாகிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? நன்றி.